PF claim பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதை எளிமைப்படுத்தும் விதமாக EPFO தரப்பிலிருந்து அப்பப்போ சில புதிய அப்டேட்ஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா PF claim பண்ணுறதுல ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் PF advance amount, final settlement மற்றும் பென்ஷன் அமௌண்ட் இதில் நீங்கள் எதை கிளைம் பண்ணாலும் நீங்கள் அட்ரஸ் என்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கெட் ஆதார் OTP அப்படின்ற ஒரு பட்டன் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட கிளைம் கம்ப்ளீட் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதார் OTPயை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மேலும் அந்த செக் பாக்ஸையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக EPFO தரப்பிலிருந்து வரக்கூடிய OTP ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற OTPக்கும் ஏற்கனவே இருந்த OTPக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த OTP பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் தரப்பிலிருந்து வரும். அதாவது நீங்கள் ஃபைனலாக கிளைம் ஃபார்மை சப்மிட் பண்ணும்போது உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஆனால் இப்போ இருக்கிற OTP number வந்து உங்களோட PF அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு தான் OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிளைம் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இதனால என்ன யூஸ் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஒவ்வொரு முறையும் கிளைம் பண்ணும்போது ஆதார் சர்வர்ல இருந்து தான் OTP number வரும். சப்போஸ் ஆதார் சர்வர்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா OTP number வந்து சரியா வராது. அந்த நேரத்தில் கிளைம் பண்ண முடியாது. ஆனால் இப்போ வந்திருக்கிற புதிய அப்டேட்ல வந்து OTP number PF தரப்பிலிருந்து வர்றதுனால உங்களுக்கு OTP number ஃபாஸ்ட்டாக வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் கிளைம் பண்ணும்போது PF தரப்பிலிருந்து தான் OTP number வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.